ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. புளிச்சக்கீரைங்கிறது இப்படி இருக்கும் இலை. இதுதான் புளிச்சக்கீரை. நல்லா குக்கரில் அலசி வச்சுக்கலாம். மண் சட்டியில் வைக்கலாம், ஆனால் வேக லேட்டாகும், அதனால் குக்கரில் வச்சுருக்கேன். கீரையை அள்ளி வச்சு இந்த வெங்காயம், வரமிளகா, காரத்துக்கு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சு இப்படி எடுத்துக்கலாம். கீரையை எடுத்து லே நம்ம கடைஞ்சதை இது அவ்வளோவா கடைய முடியல, லேசாக மிக்சியில் அடித்து இது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த புளிச்சக்கீரை கடையல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி. கீரையை அள்ளி வச்சு இந்த வெங்காயம், வரமிளகா, காரத்துக்கு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சு இப்படி எடுத்துக்கலாம். கீரையை எடுத்து லே நம்ம கடைஞ்சதை இது அவ்வளோவா கடைய முடியல, லேசாக மிக்சியில் அடித்து இது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த புளிச்சக்கீரை கடையல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.